எங்க வீட்டு பிள்ளைகள் கருப்பா இருக்கிறதுக்கு முன்னோர்கள் செய்த காரணம் யாருடா நீ நாய அப்படி சொல்றதுக்கு? அந்த பிள்ளைகள்கிட்ட போய் நீ இப்படி நெகட்டிவா பேசுறிய முட்டாள், உனக்கு அறிவு இருக்கா? உனக்கு நீ சாமியாரா? நீ நெகட்டிவா பேசி பள்ளிக்கூடத்துக்கு வர்ற பிள்ளைய நீ துரத்தி விடுறியா? அறிவில்ல. கடவுள் நம்பிக்கை கொண்ட பக்தர்கள் கூட இதுல மகாவிஷ்ணு ரொம்ப கேவலமா பேசியிருக்கிறான் அப்படின்ட்டு கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களே அதை அடிச்சு நொறுக்குனதையெல்லாம் பார்த்தோம். மகாவிஷ்ணு அப்படின்றவன் அவன் ஒரு பக்கா கிரிமினல். அவரோட தொடர்புகளே எல்லாமே இலங்கையோட ரிலேட் ஆகி தான் இருக்கு. அங்க உள்ள தமிழ் எம்பிக்களை சந்திக்கிறது. திடீர்னு பார்த்தா சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க.
ஈழத்தமிழர்கள், சாட்டை துரைமுருகன், மகாவிஷ்ணு, இந்த முக்கோண தொடர்பை நீங்க பத்தி சொல்றீங்க.
அப்படி ஏதோ ஒரு அவங்களுக்குள்ள ஒரு லிங்க் இருக்கு.
ஓகே,
ஒன்று இந்து சமய அறநிலையத்துறை, இன்னொன்று உயர்கல்வித்துறை, இன்னொன்று பள்ளி கல்வித்துறை. வேற எதையும் வந்து அவன் குறி வைக்கல. RSS இந்த மூன்று துறையும் தன் கட்டுப்பாட்டின் கீழ் வரணும் அப்படின்னு இங்க இல்லை, இந்தியா முழுக்க கேரளாவுல இதுதான் பிரச்சனை. இந்த எழுத்தாளர்கள் முக்கிய பிரபலங்கள் யாருமே இது போன்று பேசுவதற்கு முன் வருவதில்லைன்னு சொன்னாங்க.
அதனாலதான் மகாவிஷ்ணு வந்துடுறாரு, அவங்க வராததுனால.
இது போன்ற இடங்களை RSS சில தனிநபர்களை வைத்து பயன்படுத்தி கொள்கிறார்கள் அப்படின்றது ஒரு கசப்பான உண்மையா இருக்கு. ஒன்றிய அரசு பள்ளிக்கல்வித்துறையை குறிவைத்து நடத்தக்கூடிய தாக்குதல் ஒன்று, RSS நடத்தக்கூடிய தாக்குதல் ஒன்று, நிதி கொடுக்க வேண்டிய ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய தாக்குதல் ஒன்று, இங்கிருக்கக்கூடிய BJP நடத்தக்கூடிய தாக்குதல் ஒன்று, இது போக நம்முடைய முற்போக்கு எழுத்தாளர்கள் நடத்தக்கூடிய தாக்குதல்.
முக்கியமான நபர் மறந்துட்டீங்க, கவர்னர்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் அருள் எழிலன் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம். மகாவிஷ்ணுன்ற ஒரு நபர் பள்ளிகளில், அரசு பள்ளிகளில் அவர் நடத்திய அந்த சொற்பொழிவு மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளாகி இருக்கிறது. எனக்கு ஒரு எண்ணம் தோணுது, என்ன அப்படின்னா, இதே மாதிரியான ஒரு நிகழ்வு வட மாநிலங்களில், குறிப்பாக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற பகுதிகளில் நடந்திருந்தா அதை வந்து ஒரு குற்றமாக, அது ஒரு குற்ற செயலாக, அது ஒரு தவறாக அந்த சமூகம் பார்த்திருக்குமான்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. இன்னைக்கு மகாவிஷ்ணுவுக்கு எதிராக தொடர்ந்து வழக்குகள் பதியப்பட்டு வருது. அது வந்து தடுப்பு காவல் சட்டத்தை நோக்கி நகருமா அப்படின்ற எண்ணம்லாம் இருக்குது. நம்மை போன்ற பத்திரிகையாளர்கள் அந்த தடுப்பு காவல் சட்டத்தை ஆதரிக்கக்கூடிய நபர்கள் கிடையாது, அது தவறான விஷயம். ஆனால் தொடர்ந்து வழக்குகள் பதியப்படுது. இந்த வித்தியாசத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க, தமிழ்நாடு, வட மாநிலங்கள்?
மகாவிஷ்ணு மாதிரியான நபர்கள் ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ பேசியிருந்தா கூட இந்த அளவுக்கு எதிர்ப்பு வந்திருக்கிறாது. உத்தரப்பிரதேசம், குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் உள்ள கதைகள் வந்து வேற. அங்கே வந்து இது மாதிரி பேசாட்டி தான் பிரச்சனை. பள்ளிக்கூடத்துக்கு ஒரு சாமியார் பேச வராரு, அவர் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு மந்திரத்தை ஓதுனா பறந்து போகலாம்,
ஹாரி பாட்டர் மாதிரி.
ஒரு மந்திரத்தை ஓதுனா தீ எரியும், ஒரு மந்திரத்தை ஓதுனா வந்து மேலே பறக்கலாம் அப்படின்லாம் சொல்றாருல்ல. இப்படியெல்லாம் ஒரு சாமியார் பேசலைன்னா அந்த மக்கள் வித்தியாசமா பார்ப்பாங்க. தமிழ்நாட்டில் வந்து அது பேசின உடனே இஷ்யூ ஆகுறது அப்படின்றத இதை ஒரு ரெண்டு விதமாக நான் பார்க்குறேன். ஒன்று வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் போய் அவர் பேசின அந்த விஷயம் அந்த குழந்தைகளுக்கு உறுத்தலாக இருந்ததா? அது சின்ன அண்டர் 17 தான் அந்த பிள்ளைகள், சின்ன குழந்தைகள் தான். அந்த குழந்தைகளுக்கு உறுத்தலாக இருந்ததா? அந்த குழந்தைகளுக்கு தெரியலையா இவன் பேசுறது ஆபத்தானது, நீங்கள் கருப்பாக பிறக்கிறது, நீங்கள் ஊனமாக பிறக்கிறதெல்லாம் முன்ஜென்மத்தில் செய்த பாவம் அப்படின்னு ஒருத்தர் சொல்லும்போது அது குழந்தைகளுக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்குது அப்படின்னாக்க இந்த சோசியல் மீடியா, மொபைலோட தாக்கம், இந்த கருத்துக்கள், இதன் அடிப்படையில் தான் அந்த குழந்தைகள் ஒரு வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டிலேயே இருக்கிறாங்க அப்படின்னு நாம எடுத்துக்கலாம். ஆனால் இதை எக்ஸ்போஸ் பண்ணது யாரு அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்படி மகாவிஷ்ணுன்னு ஒருத்தர் வந்து இந்த ஸ்கூல்ல வந்து இப்படி பேசியிருக்காரு, ரொம்ப கேவலமாக நடந்திருக்காரு அப்படின்றத அந்த வீடியோ எடுத்து அவன் தான், மகாவிஷ்ணு தான் அவனோட பேஜில் வந்து போடுறாப்புல. அதுக்கு பிறகுதான் அது வந்து எடுத்து அதை எடுத்து எதிர்ப்பா பதிவு பண்ணது திராவிட இயக்கத்தை சார்ந்த ஆட்கள் தான், குறிப்பாக திமுக சப்போர்ட்டர்ஸ். அவங்க தான் எடுத்து என்னடா இது அநியாயமா இருக்கு அப்படின்னு கேட்கவே அது பெரிய ப்ராப்ளம் ஆகி சாதாரண ஆன்மீக நம்பிக்கை கொண்ட, கடவுள் நம்பிக்கை கொண்ட பக்தர்கள் கூட இதுல மகாவிஷ்ணு ரொம்ப கேவலமா பேசியிருக்கிறான் அப்படின்ட்டு கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களே அதை அடிச்சு நொறுக்குனதையெல்லாம் பார்த்தோம். ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு எதிர்வினையா இருந்தது. ஆனால் இதற்கு எதிர்வினை ஆற்றியவர்களெல்லாம் 70, 80, 90களில் பிறந்தவர்களாக இருக்கிறாங்க. இந்த 2000 2K kids, ஒரு 2000க்கு பிறகு பிறந்தவங்க இருக்காங்க இல்லையா, அல்லது வந்து 90களின் பிற்பகுதிக்கு பின்னாடி பிறந்தவங்க, இவங்கள் வந்து இந்த விஷயத்துல எந்த அளவுக்கு ஒரு எதிர்கருத்து கொண்டிருக்காங்க அப்படின்றது வந்து சந்தேகத்துக்குரியது. காரணம் என்ன அப்படின்னாக்க, காலந்தோறும் இது போன்று பேசக்கூடிய சாமியார்கள் இருக்கத்தான் செய்யறாங்க, எப்போதுமே இருக்கிறாங்க, எப்போதுமே இருக்கிறாங்க.
எப்போது இருந்துட்டு தான் இருக்காங்க.
ஆனா ஒரு வித்தியாசம் வந்து நடந்திருக்கு. இந்த மகாவிஷ்ணு வந்து ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு சாமியார் எப்படி பிரச்சாரம் பண்ணானோ அப்படி பண்றான்.
எந்த வகையில சொல்றேன்?
எந்த வகையிலனா, அந்த காலகட்டத்துலதான் வந்து ஒரு மந்திரத்தை ஓதுனால் நெருப்பு எரியும், ஒரு மந்திரத்தை ஓதுனா நீ முடமாயிடுவ, ஒரு மந்திரத்தை ஓதுனா உன் மீது பிடிச்சிருக்கக்கூடிய பிசாசு வந்து சரியாயிடும், ஒரு மந்திரத்தை ஓதுனா உன் வீட்டுல இருக்கக்கூடிய செய்வினை சூனியம் இதையெல்லாம் நான் எடுத்துருவேன், ஒரு தட்டை அங்க புதைச்சி வச்சிருக்காங்க அதை எடுத்து, இப்படிலாம் உருட்டுகள், பல வகையான உருட்டுகளை ஒரு 30-40 வருடங்களுக்கு முன்னால வந்து இருந்தது. இங்க வெவ்வேறு இயக்கங்களோட பிரச்சாரங்கள், இயல்பாவே தமிழ் இளைஞர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு முற்போக்கான ஒரு நவீன மாடர்னான ஒரு சிந்தனை, அதை பகுத்தறிவு சிந்தனைன்னு கூட சொல்ல முடியாது. அவங்க கடவுள் கோயிலுக்கு போறவங்களா கூட இருப்பாங்க. ஆனா ஒரு நவீன எண்ணம்ங்கிறது ஃபேஷனா இருக்கு, வாழ்க்கையோட பேஷனாவும் இருக்கு, ஒரு நாகரிகமான ஒரு அடையாளமாகவும் அதை வச்சிருக்காங்க. எல்லாத்தையுமே ஒரு சட்டையரோட பாக்குறது அப்படின்னு. இப்படி பார்ப்பதால் இந்த சாமியார்களோட இந்த வகையான பிரச்சாரங்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து எடுபடாம போயிடுச்சு. எடுபடாம போன பிறகு சாமியார்கள் தங்களோட பிரச்சார வடிவங்களை எப்படி மாத்துறாங்கன்னா சயின்ஸோட இணைக்கிறான்.
இதுவும் சயின்ஸ்ன்றாரு.
இதுவும் சயின்ஸுன்றது, எல்லா மூட நம்பிக்கையையும் இதுவும் சயின்ஸுங்கிறது. ஜக்கி வாசுதேவெல்லாம் தன்னை ஒரு நவீன சாமியார் போல காட்டிக்கொண்ட பிறகுதான் அவர் மக்கள்கிட்ட வந்து வெற்றி பெற முடியுது. இது போல தோராயமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா சாமியார்களையுமே வந்து நாம சொல்ல முடியும். அல்லது கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய பேயோற்ற சாமியார்கள், சும்மா ஒரு சாமி வந்துடுச்சு இவங்களை பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா சும்மா அந்த வேப்பிலையை வச்சு மந்திரிச்சு, ஏய் யார் வந்திருக்கா, நான் மாரியம்மா வந்திருக்கேன், எதுக்கு வந்திருக்க, அதுபடி ஏதோ ஒரு ரீசன் சொல்லுவாங்க. அந்த மாரியம்மா, அந்த குடிச்சிருக்க அந்த மாரியம்மா யார் மேல இறங்கியிருக்காங்களோ அவங்களுக்கு என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க. சாராயம் கேட்டா சாராயம் கொடுப்பாங்க, பிரியாணி கேட்டா பிரியாணி கொடுப்பாங்க, சிக்கன் கேட்டா சிக்கன் கொடுப்பாங்க. அப்புறம் அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவர் போயிடுவாரு. மாரியம்மாள் அந்த கிராம தெய்வம் அந்த உடம்பை விட்டு போயிடும், அதோட அது முடிஞ்சிடும். இது ஒன்றும் பெரிய ஆபத்தெல்லாம் கிடையாது. சும்மா ஒரு 50 100 வாங்கிட்டு அதை பண்ணுவாரு, அது ஒரு விஷயம் கிடையாது. ஆனா இந்த மகாவிஷ்ணுங்கிறவன் ஏன் அதற்கு உடனடியான ஒரு எதிர்வினை உருவாகுதுன்னா, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள விஷயத்த வந்து பேசுறான், கர்மா பத்தி பேசுறான். முற்பிறவியில் நீ செய்த நன்மை தீமைகளுக்கு ஏற்ப இக்காலத்தில் நீ ஒரு நற்பிறவியையோ தீய பிறவியையோ அடைகிறாய் அப்படின்றதுதான் கர்மா. அதுதான் பிராமண வேதம் சொல்லக்கூடிய இது. அது எல்லா இந்துக்களுக்கும் பொருந்தாது. நீ படக்கூடிய கஷ்டங்கள், உன்னோட இழிநிலைகள், உன் மீது சுமத்தப்பட்ட சுரண்டல்கள், உன்னோட தாழ்வுணர்ச்சி, நீ அடிமைப்படுத்தப்பட்டது, உனக்கு சம்பளம் கிடைக்காம போனது, உன்னோட வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனை, புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் கூட இருக்கிற பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளுக்கு காரணமும் உன்னோட முன்னோர்கள் செய்த பாவம்தான், உன்னோட முன்னோர்கள் செய்த தீவினை தான் உனக்கு வந்து இருக்கு அப்படின்ட்டு. இதுதான் இந்த இடத்துல வந்து இது கடுப்பாக்கும் நம்மளை. ஏன்னா நம்ம இன்னைக்கு வாழக்கூடியது ஓரளவுக்கு ஒப்பீட்டளவில் ஒரு மரியாதையான வாழ்க்கையை வந்து வாழ முயற்சிக்கிறோம், வாழ்கிறோம், வாழ முயற்சிக்கிறோம். வாழ முயற்சிக்கும் போது இந்த ஆள் வந்து நீ வந்து கருப்பா இருக்கிற, அதுக்கு காரணம் இதுதான், உனக்கு படிப்பு வரல, அது உங்க முன்னோர்கள் செய்த தப்பு, நீ கண்ணங்கரேல்னு இருக்கிற, அதுக்கு உன் முன்னோர்கள் செய்த தப்பு, இப்படியெல்லாம் சொல்லும் போது அதை சுத்தி இருக்கிற யாரோ ஒருத்தங்க அது வந்து ட்விஸ்ட் பண்ணுது. ஆனா அந்த ஸ்கூல்ல கூட பாருங்க, ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியருக்கு வந்த கோபம் வேற யாருக்குமே வரல பாருங்க. அந்த இடத்துல அந்த அந்த ஆசிரியரை தான் எல்லா டீச்சர்ஸும் வந்து சமாதானப்படுத்துறாங்களே தவிர, அப்புறம் அந்த அவர்கிட்ட போய் இவங்க ஏதோ சொல்லியிருக்காங்க, அவரு கண்ணு தெரியாதவருங்க அப்படின்ட்டு. அந்த இடத்துல ஒரு இதை சுட்டி காட்டி அதனாலதான் அவர் கோவப்படுறாரு அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தக்கூடிய ஒரு போக்கையும் அந்த விஷயத்துல பார்க்கிறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினருக்கு இந்த மோசடி வேலைகள் பத்தின போதுமான விழிப்புணர்வு இல்லை. இவ்வளவு நவநாகரிக வளர்ச்சி அடைந்தும் கூட நமது முந்தைய தலைமுறை, நம்ம சமகாலத்தை சார்ந்தவங்க தான் இதுல ரொம்ப கடுப்பாகி வந்து இதை எக்ஸ்போஸ் பண்ணி கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறதா நான் பார்க்கிறேன். மற்றபடி அந்த மகாவிஷ்ணு அப்படின்றவன் அவன் ஒரு பக்கா கிரிமினல், ஒரு இளைஞர் தான். அவன் ஏதோ ஒரு காமெடி ஷோவில் பேசலாம், டாக் ஷோ மாதிரி அந்த காமெடி ஷோ, ஆமா அந்த காமெடியை நான் இது பண்றாப்புல.
Stand up comedy,
பகல்ல சினிமா படம் வந்து ஏதோ நான் செய்த குறும்புன்னு ஒரு படம், அது உருப்படலைன்னு நினைக்கிறேன், செய்து கொண்டிருக்கு.
சினிமா படம்லாம் அவர் எடுத்திருக்காரு, செய்து கொண்டிருக்க குறும்பு.
அப்புறம் பார்த்தா அவரோட பேஜ்ல போய் பார்த்தா அவரோட தொடர்புகளே எல்லாமே இலங்கையோட ரிலேட் ஆகி தான் இருக்கு. அங்க உள்ள தமிழ் எம்பிக்களை சந்திக்கிறது, வேற வேற தமிழ் எம்பிக்களை சந்திச்சதாவெல்லாம் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்காரு. திடீர்னு பார்த்தா சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்காப்புல.
அதுதான் எனக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு.
அப்ப எனக்கு
இப்போ சாட்டை துரைமுருகன் ஒரு தமிழ் தேசிய அரசியலை தாங்கி கொண்டிருப்பதாக சொல்றாரு, அவரு சொல்றாரு.
இல்ல தமிழ் தேசிய அரசியல்லாம் அவரை சொல்லிக்கிறார் தமிழ் தேசியவாதி.
அப்படிப்பட்ட ஒரு
தமிழ் தேசியம்னா தெரியாதா என்னன்னு எனக்கு?
நபர் வந்து மகாவிஷ்ணுவை கூப்பிட்டு, மகாவிஷ்ணுன்ற அந்த நபரை கூப்பிட்டு இப்படிப்பட்ட ஒரு நேர்காணல் நடத்தணுன்ற தேவை எங்கிருந்து வருது நீங்க நினைக்கிறீங்க? அது பின்னணி எப்படி பாக்குறீங்க
நான் அந்த தமிழ் தேசிய ஒருவேளை இந்த மகாவிஷ்ணு தமிழ் தேசியவாதியா இருப்பாரா அப்படின்னு போய் பார்த்தா அப்படி இல்லை. அவன் பேசுறது பூரா இந்த மாதிரி தான் இருக்கு. பண்டை முனிவர்கள் ராக்கெட் விட்டார்கள், விமானம் விட்டார்கள், புஷ்பக விமானத்தில் பறந்து இந்த ரேஞ்சில் தான் அவன் ஏதோ பேசியிருக்கான். அவனுக்கும் தமிழ் தேசியவாதிகள் சம்மந்தம் இல்லை. ஆனா இந்த கருத்துக்கள் புலம்பெயர்ந்து வாழக்கூடிய வெவ்வேறு நாடுகளில் வாழக்கூடிய ஈழத்தமிழர்கள்ட்ட ஒரு கணிசமான செல்வாக்கை செலுத்துதுன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த பிற்போக்கான கருத்துக்கள்?
இவர் இந்த பிற்போக்கான கருத்துக்கள், ஆமா அது அப்படித்தானே இருக்கும், சரிங்களா? அப்புறம் வந்து யாழ்ப்பாணத்திலேயே போய் பல கோயில்கள்ல வழிபடுறார். ஸோ இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு. அது என்ன விதமான தொடர்புன்னு நமக்கு தெரியாது.
ஓ, ஈழத்தமிழர்கள், சாட்டை துரைமுருகன், மகாவிஷ்ணு, இந்த முக்கோண தொடர்பை நீங்க பத்தி சொல்றீங்க.
அப்படி ஏதோ ஒரு அவங்களுக்குள்ள ஒரு லிங்க் இருக்கலாம்.
ஓகே ஓகே,
அது என்ன அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனா ஒரு லிங்க் இருக்குது, வந்து நிதி ரீதியான இதாகவும் இருக்கலாம். நமக்கு நேரடியா எந்த இதுவும் இல்லாததால நாம் அப்படி சொல்ல முடியாது. ஸோ இவன் எங்க புழங்குறான் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரி கருத்துக்கள் எங்க எடுபடுது? ஒரு யுத்த அவலம் ஏற்பட்ட ஒரு பகுதி, அந்த ஈழத்தமிழர்கள் உலகெங்கும் எங்கு வாழ்ந்தாலும் அவங்க ஒரு மனச்சிதைவுக்குள்ளா இருக்காங்க. ஒவ்வொரு குடும்பமும் போர்ல ஒருத்தரை இழந்திருப்பாங்க. அவங்களுக்கு அந்த போர் பற்றின ஒரு நினைவுகளும் ஒரு ஒவ்வாமையும் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி இடங்கள்ல தான் இவனோட இந்த மூட நம்பிக்கை கருத்துக்கள், பிரச்சாரங்கள் இது எல்லாமே எடுபடுது. அப்புறம் ரொம்ப முக்கியம் வந்து இந்தியர்கள்ட்டையும் எடுபடுது. ஏதோ இந்திய இங்க இருக்கிறவன்லாம் யோக்கியம்லாம் கிடையாது, ஏதோ ஈழத்தமிழர்கள் தான் அப்படி, இங்க இருக்கிறவன்லாம் யோக்கியம் அப்படின்லாம் நினைச்சிடாதீங்க. இங்க இருந்து அமெரிக்கா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட வெவ்வேறு நாடுகள்ல போய் இருந்தா கூட இவங்களுக்கும் இந்த மாதிரி கருத்துக்கள் வந்து
இங்கிருந்து போகும்போது இந்த நம்பிக்கையை எடுத்துட்டே போறாங்க.
எடுத்துட்டே போறாங்க. ஈழத்தமிழர்கள் வந்து அதுல இப்ப நேத்து கூட பாத்தீங்கன்னா அந்த பாரிஸ்ல எல்லாம் ஒரு தெருவையே அடைச்சி தேங்காய் உடைச்சி இது பண்ணி பார்த்தா ஆயிரக்கணக்கான தேங்காயை ஒரு தெருவுல போட்டு உடைக்கிறாங்க.
இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, இந்த பழைய டெக்னிக்கை பயன்படுத்துறாரு மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு, அதுல டெக்னிக்ல பொதுவா இப்போ சாமியாருன்னு வரக்கூடிய நபர்களே வந்து நீங்க வந்து உங்களுடைய இச்சையை அடக்க வேண்டும், உங்களுடைய காமத்தை அடக்க வேண்டும், உங்களுடைய விந்துவை வந்து நீங்க நெத்திக்கு கொண்டு வர வேண்டும். இது வந்து பல சாமியார் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதே ட்ரெண்டு இவரும் ஃபாலோ பண்றாருன்னா இந்த பர்டிகுலர் விஷயத்துல மக்களை ஏமாற்ற முடியுது அப்படின்றத இவங்க டெஸ்ட் பண்ணி பார்த்து கண்டுபிடிச்சிருக்காங்களா? இந்த சாமியார்கள் எல்லாரும் சொல்றதை நம்ம பார்ப்போம். ஆனா கடைசியில இவங்க சிக்கிறது பாலியல் குற்றச்சாட்டுல தான் சிக்குவாங்க. இந்த சாமியார்கள் எல்லாரும் இதை பயன்படுத்துவதனுடைய காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
நானே சின்ன வயசுல வந்து ஒரு கதை கேள்விப்பட்டிருக்கேன். இந்த சுவாமி விவேகானந்தர் வந்து விந்துவை வந்து அடக்கி இதே மாதிரி நெற்றியில் ஏற்றி அதை தான் அவரோட முகத்துல பொலிவா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதை கேட்டிருக்கேன். இவனும் இப்படி ஒரு கருத்து வந்து இந்து மதத்துல ரொம்ப நாளா இருந்துட்டு தான் இருக்கு. ஆனா உண்மையிலே சாமியார்கள் அப்படி அப்படி எப்படி ஏத்துவாங்க அப்படின்றது தெரியுதில்ல. அப்படி ஒரு அடக்கமே அவங்கள்ட்ட இல்லை சாமியார்கள்ட்ட. அது எந்த மதத்து சாமியாரா இருந்தாலும் சரி, அது இந்து சாமியாரா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ சாமியாரா இருந்தாலும் சரி, வேற பிற மதங்களை சார்ந்த சாமியார்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அது பொருந்தாது. அதை வந்து மக்களுக்கு வந்து போதிக்கிறாங்க. அது ஒரு காமெடியான விஷயம். அது ஓவரால் எல்லாருமே அதை போட்டு ரொம்ப கிண்டல் பண்ணியிருக்காங்க. படமெல்லாம் வரைஞ்சி எப்படி வந்து அதை நெத்திக்கு கொண்டு போறது அப்படின்லாம் வரைஞ்சி நிறைய காமெடி பண்ணியிருக்காங்க. அது ஒரு ரொம்ப அபத்தமான ஒரு நபர். எல்லாருக்குமே படுபயங்கரமா நீண்ட நாட்களுக்கு பின்னர் மகாவிஷ்ணு மாதிரி ஒரு சாமியார் பேசப்படுவதற்கு காரணம் அவன் பேசக்கூடிய கருத்துக்கள் சமூக நடைமுறைக்கு ஒவ்வாதவை. கடுகளவு கூட இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய சிந்தனை போக்குக்கோ, இந்த சமூகத்தின் இயங்கியலுக்கோ, இன்னைக்கு நாம ஓடிட்டு இருக்கக்கூடிய பொருள் தேடி ஓடக்கூடிய இந்த வாழ்க்கைக்கோ எந்த விதத்திலையும் உதவாத ஒரு நான்சென்ஸான கருத்துக்கள். அதனாலதான் அது வந்து எல்லாராலையும் எதிர்க்கப்படுது. வெறுமனே வந்து பகுத்தறிவாளர்கள், தீக்காக்காரங்க, திராவிட இயக்கத்தை சார்ந்தவங்க, திமுக கம்யூனிஸ்டுகள் மட்டும் எதிர்க்கல, சாமி கும்பிடுறவங்க இந்த கருத்துக்களை எதிர்க்கிறாங்க. ஆன்மீக நம்பிக்கை உள்ள கடவுளை வழிபடக்கூடிய முற்போக்காளர்கள் தமிழ்நாட்டுல எவ்வளவோ பேர் இருக்காங்கல்ல. கிட்டத்தட்ட நாகரிகம் அடைந்த சமூகம் தானே அது. அவங்க எப்படி இதை அனுமதிப்பாங்க? அதனால மகாவிஷ்ணுவோட அந்த கருத்துக்கள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
பேசி வெளிவந்த வீடியோக்கள் குறைவுதான். இன்னும் நிறைய பேசியிருக்கிறாரு, வீடியோவாக வெளிவரவில்லை. மாணவிகள் மத்தியில் அவர் பேசிய அந்த சில வார்த்தைகள் எல்லாம் பேசி இருக்கிறாரு, அந்த அந்த நிகழ்வுல கலந்து கொண்டவர்கள் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிகழ்வுல கலந்து கொண்டவங்களே வந்து வெளில சொல்றாங்க. மாணவிகள் மத்தியில வந்து பொதுவாக ஒரு ஆண் வந்து ஆடை இல்லாமல் வந்து நின்னாலும் கூட உங்களுக்கு எந்த சலனமும் ஏற்படாது இந்த வழிமுறைகளை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா அப்படின்ட்டு. இதையெல்லாம் ஒரு பள்ளியில மாணவிகள் மத்தியில பேசுறாரு அப்படின்னா இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள், இதற்கு அனுமதித்த நபர்கள் உடனடியாக அதை தடுத்து நிறுத்துறது, இல்லாட்டினா இனிமேல் இப்படிப்பட்ட நபர்களை அழைக்கக்கூடாது, இல்லாட்டினா இந்த பர்டிகுலர் நபரை அழைக்கக்கூடாதுன்னு உயரதிகாரிகளுக்கு புகார் அளிப்பது, இந்த மாதிரியான நடவடிக்கை எதுவுமே மேற்கொள்ளப்படலையே, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
அவன் பேசுறது வந்து யாருக்குமே பிடிக்கல. குறிப்பா வந்து ஆன்மீகம் சார்ந்த பெண்களோ, ஏன்னா அவன் வந்து ஒரு ஒரு சாமியாருக்குன்னு ட்ரெடிஷனலா ஒரு குரல் இருக்குங்க. அந்த குரல் அவன்கிட்ட இல்லை. அவன்கிட்ட இருக்கிற குரல் வந்து ரொம்ப தடித்தனமான குரல். ஆனா இவனை கூட பின்பற்றி ஏர்போர்ட்ல போய் வந்து I support மகாவிஷ்ணுன்னு நிக்கிறான் பாரு. இப்படி ஒரு கோவம் பயலை, கொடூரமான ஒரு ஆளை இந்த காலகட்டத்திலேயே இவரை மோசமான மொழியோட பிரசங்கம் செய்யக்கூடிய ஒருத்தனை வந்து பின்பற்றி பெண்கள் எங்களுக்கு ஒன்றும் தப்பா தெரியலையே, எங்களுக்கு ஒன்றும் உனக்கு தப்பா தெரியலைன்னா அது ஓம்பாடு. எங்க வீட்டு பிள்ளைகள் கருப்பா இருக்கிறதுக்கு முன்னோர்கள் செய்த காரணம்னா யாருடா நீ நாய அப்படி சொல்றதுக்கு? எங்க அரசு பள்ளியில கூட படிக்கக்கூடிய குழந்தைகளை வந்து அப்படி நீ சொல்லுவியா அப்படின்றது தானேங்க குரல் இல்லையா? அதை எப்படி வந்து அனுமதிக்க முடியும்? இங்க பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள் கல்வி பெற்றதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து 19ஆம் நூற்றாண்டின் இறுதியிலிருந்து ஒவ்வொரு குரலாக எழுந்து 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 போராடி சென்னை மாநில கல்லூரியில 50% இடங்களை பிற்படுத்தப்பட்ட பிராமணர் அல்லாதவர்களுக்கு கொடுக்கணும்னு அன்னைக்கு இருந்த சர்பிட்டி தியாகராஜர், நடேச முதலியார் இவங்கெல்லாம் போராடி நம்மளுக்கு எல்லாருக்கும் விட்டு இருந்தாங்க. பிராமணர் அல்லாதவர்கள்னா யாரு? அதுல தேவர் இருக்கிறான், வன்னியர் இருக்கிறான், நாடாரு இருக்கிறான், தலித் மக்கள் இருக்கிறாங்க, முஸ்லிம்கள் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. எல்லாருக்கும் சேர்த்து 50% இடம் கேட்டாங்க சென்னை மாநில கல்லூரியில. அப்படிதான் அந்த இடம் வந்து கிடைச்சது. அப்படி வழி வழியாக போராடி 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 தான் இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க இவ்வளோ பேர், பெரும்பான்மையான பெண் குழந்தைகள் வந்து பள்ளிக்கூடங்களுக்கு படிக்க வந்திருக்காங்க. அந்த பிள்ளைகள்கிட்ட போய் நீ இப்படி நெகட்டிவா பேசுறிய முட்டாள், உனக்கு அறிவு இருக்கா? உனக்கு நீ சாமியாரா? நீ நெகட்டிவா பேசி பள்ளிக்கூடத்துக்கு வர்ற பிள்ளைய நீ துரத்தி விடுறியா? அறிவில்ல.
இவர்களை வந்து பாஜக ஆதரிக்குது. பாஜகவினுடைய தலைவர்கள், பாஜகவை சேர்ந்தவர்கள் மகாவிஷ்ணுவை ஆதரித்து பொதுவெளியில பேசி வராங்க. தைரியமா வெளிப்படையா டிபேட்டுகள் எல்லாம் பேசுறாங்க, ஊடக டிபேட்டுகள். அவர்களை எப்படி புரிந்து கொள்வது?
முதல்ல நீங்க கேட்ட கேள்வி, இவங்க இதை யாரு அனுமதிச்சாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டீங்க. இது வந்து அனுமதிச்சதுக்கும் பள்ளி கல்வித்துறைக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. நான் விசாரிச்ச வரையில் கிடையாது. இது எப்படி நடந்திருக்கு அப்படின்றது எனக்கு தெரியாது. நான் அதுல எந்த கருத்தையும் நான் சொல்ல முடியாது. எப்படி நடந்தது அப்படின்னா பள்ளி கல்வித்துறைக்கோ பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்களுக்கோ எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு தான் நான் விசாரிச்ச வரைக்கும் எனக்கு தெரியுது. பொதுவா நீங்க ஒரு ரெண்டாவது ஒரு கேள்வி கேட்குறீங்க, ஏன் பாராட்டுறாங்க அப்படின்ட்டு. இந்த முதல் கேள்விக்கும் ரெண்டாவது கேள்விக்கும் ஒரு இணைப்பு இருக்கு. மூன்று துறையை சங்கிகள் குறிவைக்கிறார்கள். ஒன்று இந்து சமய அறநிலையத்துறை, இன்னொன்று உயர்கல்வித்துறை, இன்னொன்று பள்ளி கல்வித்துறை.
வேற எதையும் வந்து அவன் குறி வைக்கல. RSS இந்த 3 துறையும் தன் கட்டுப்பாட்டின் கீழ் வரணும் அப்படின்னு இங்க இல்லை, இந்தியா முழுக்க. கேரளாவுல இதுதான் பிரச்சனை. அங்க இருக்கிற தேவசம் போர்டை வந்து அவங்க கைப்பற்ற முயற்சிக்கிறாங்க. இங்க இந்து சமய அறநிலையத்துறையை கைப்பற்ற முயற்சிக்கிறாங்க. ஒடிசாவில் ஆட்சியை பிடிச்சாங்க, ஒட்டுமொத்தமா கைப்பற்றிட்டாங்க. இப்ப அது முழுக்க முழுக்க RSS கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் ஒரு முயற்சி வந்து அவங்க வந்து பண்றாங்க. இப்போ இந்த முயற்சியை எதிர்கொள்வதற்கு திமுக அரசு வந்து பல்வேறு திட்டங்களை வந்து கொண்டு வராங்க. பள்ளி கல்வித்துறையை வந்து சீரமைக்கணும் முழுக்க இவ்வளவு. ஏன்னா இது 10 வருஷமா அதிமுக ஆட்சியில இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி கூட நம்மளோட பள்ளி கல்வித்துறை ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்லை. கல்வி கற்கிற விகிதம் தேர்ச்சி பெற்றிருக்கு. ஆனா அது சித்தாந்த ரீதியாக ரொம்ப ஒரு வீக்கரான ஒரு செக்ஷன் மாதிரி தான் அது இருந்தது. அப்படின்றதுனால தான் வந்து பல்வேறு திட்டங்களை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. பாடத்திட்டத்தில் இருந்த பழமைவாத கருத்துக்களையும் பிற்போக்கு கருத்துக்களையும் வந்து நீக்கினாங்க. இல்லம் தேடி கல்வி முதற்கொண்டு நூற்றுக்கணக்கான திட்டங்களை வந்து தமிழ்நாடு அரசு வந்து கொண்டு வந்தது. இந்த குழந்தைகள் கொரோனா காலகட்டத்தில் ஸ்கூலை விட்டு ஓடி போயிடக்கூடாது, இடை நின்று விடக்கூடாது, அந்த குழந்தைகளை மறுபடியும் இந்த தொடர்பிலே வச்சிருக்கணும் அப்படின்ட்டு பொருளாதார பிரச்சனையை கருத்தில் கொண்டு காலை உணவு திட்டம் கொண்டு வரப்படுது. ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி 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 ஓரளவுக்கு அதை வந்து பாதுகாத்து வந்து வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த குழந்தைகளை கமிட்டடா வச்சுக்கிறதுக்காக நானே பல தடவை எழுதியிருக்கேன். தமிழக அரசு கொண்டு வந்த திட்டங்களிலேயே மிகச்சிறந்த திட்டம் பள்ளிக்கூடங்கள்ல உலக சினிமா திரையிட திட்டம் அப்படின்ட்டு. அது நின்று போச்சு. ஆனா மிக அருமையான திட்டம். குழந்தைகளின் ரசனையை நாம் மாற்றும் போது அவர்கள் பிற்காலத்தில் அவர்களுடைய கல்வியும் அதோடு சேரும்போது அவர்கள் இந்த சமுதாயத்துக்கு மிகப்பெரிய பயனுள்ள மனிதர்களாக மாறுவார். ரசனை மாறணும், ஒருத்தனோட டேஸ்ட் ஆஃப் லிவிங் மாறணும். அதோட ரசனை மாறினாதான் அந்த குழந்தை வந்து சரியாக. ரொம்ப அற்புதமான ஒரு திட்டம். அதே மாதிரி எழுத்தாளர்கள் தொடர்ச்சியா வந்து பள்ளிக்கூடங்கள்ல போய் பேசணும் அப்படின்ட்டு ஒரு நிலை வருது. ஆனா இதுல யதார்த்தமா ஒரு சிக்கல் என்ன வந்ததுன்னா, இப்ப நான் வந்து ஒரு 2-3 பள்ளிக்கூடத்துக்கு வந்து போனேன். அப்போ வந்து என்னோட காசு செலவு பண்ணி தான் நான் போனேன். நான் அதுக்காக யாருக்கிட்டையுமே காசு வாங்கிக்கல, எனக்கு யாரும் கொடுக்கவும் இல்லை. ஆனா எனக்கு ஜாலியா இருந்துச்சு. சரி, குழந்தைகளை பார்க்க போறோம், சின்ன பசங்கள்ட்ட போய் பேசுவோம், அது நமக்கு ஒரு நம்மளை ஒரு உற்சாகப்படுத்திக்கிறதுக்கு தான். நம்ம ஒரு டயர்டா இருப்போம்ல, சின்ன பசங்களை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும், உற்சாகமா இருக்கும் அப்படின்ட்டு நான் போய் பிள்ளைகள்கிட்ட போய் ஜாலியா பேசிட்டு படமெல்லாம் பார்த்துட்டு வருவோம். அதான் டிபிஐல இருக்கக்கூடிய நண்பர்கள் இப்ப ரீசெண்டா முதல்ல அந்த திரைப்படம் போடுற நிகழ்வுக்கு வந்து முதல்ல இருந்தது, அப்புறம் அது நின்று போச்சு. அதுக்கு பிறகு இப்போ வந்து இந்த கல்வியாண்டு துவக்கத்தில் மீண்டும் வந்து பல்வேறு பிரமுகர்கள் வந்து பள்ளிக்கூடங்கள்ல போய் பேசணும் அப்படின்னு நானும் ஒரு 2-3 பள்ளிக்கூடத்துக்கு போனேன். அப்ப அந்த நண்பர்கள்ட்ட கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, துரதிருஷ்டவசமாக இந்த எழுத்தாளர்கள் முக்கிய பிரபலங்கள் யாருமே இது போன்று பேசுவதற்கு முன் வருவதில்லைன்னு சொன்னாங்க.
அதனாலதான் மகாவிஷ்ணு வந்துடுறாரு, அவங்க வராததுனால.
அப்ப ஏன் வரல அப்படின்னு சொன்னாக்க, இந்த பள்ளி கல்வித்துறையில் இது போன்ற நிகழ்வுகளுக்கு அவங்களுக்கு காசு எதுவும் கொடுக்க மாட்டாங்க. இப்ப நெல்லையில நெல்லை விழா, நெல்லை புத்தக திருவிழா, நெல்லை திருவிழா, மதுரை திருவிழா, விருதுநகர் திருவிழா, சென்னை திருவிழான்னு நடத்தும் போது அதுல போய் எழுத்தாளர்கள் பங்கு பெறும்போது அவங்களுக்கு காசு கிடைக்குது, 15,000 ரூபா, 20,000 ரூபா. அதுக்கு நீயா நானானு ஒரே போட்டி. இதுல காசு இல்லை அப்படின்னோடனே எவனும் அந்த பக்கம் போறது கிடையாது. இது ஒரு கசப்பான உண்மை, யாரையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை. இது போன்ற இடங்களை RSS சில தனிநபர்களை வைத்து பயன்படுத்தி கொள்கிறார்கள் அப்படின்றது ஒரு கசப்பான உண்மையா இருக்கு. சில தனிநபர்கள்னா யார் அந்த தனிநபர்கள் அப்படின்னாக்க, அதுல சில அரசு சார்ந்த ஆட்களும் இருக்காங்க, சில ஆசிரியர்களும் இருக்காங்க, சில தலைமை ஆசிரியர்களும் இருக்காங்க. அந்த நபர்களோடு இந்த RSS வந்து தொடர்ச்சியா வந்து உரையாடல் பண்ணிட்டே இருக்காங்க. அவங்களோட கான்டாக்ட்ல அவங்க மூலமா தான் இது போன்ற நபர்கள் வந்து உள்ளே வர்றதை நாம வந்து பார்க்கிறோம். ஒண்ணு, சமூகம் ரொம்ப கேவலமா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோமே. ஒரு ஜாதி இருக்கு, மதவெறி இருக்கு, ஜாதி வெறி இருக்கு, எல்லாமே இருக்கு. இந்த சமுதாயத்தில் இருந்து தானே அந்த ஆசிரியர்கள் வர்றாங்க. இந்த சமுதாயத்தோட கட்டம், இந்த குடும்ப அமைப்புல இருந்து தானே அந்த ஆசிரியர்கள் வர்றாங்க. அவங்க எப்படி அந்த சமூகத்தை பிரதிபலிக்காம இருப்பாங்க? அந்த சமூகத்தில் என்ன பிற்போக்குத்தனங்கள் இருக்கோ அதெல்லாம் வகுப்பறையில் வெளிப்படும். சமூகத்தில் என்ன மிக மோசமான மூடப்பழக்க வழக்கங்கள் இருக்கே அதை ஆசிரியர்களே வெளிப்படுத்தக்கூடிய சூழலை பல இடங்கள்ல பார்க்கும். ரொம்ப கவனமா சொல்றேன், இது எல்லா ஆசிரியர்களுக்கும் இல்லை, ஆனா துரதிருஷ்டவசமாக பெரும்பாலான ஆசிரியர்கள் இப்படித்தான் இருக்கிறார்கள். ஆக பயிற்சி கொடுக்க வேண்டியது குழந்தைகளுக்கு அல்ல, முதல்ல அரசு பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு தான் முறையான ரசனை மாற்றமும் இதுவும் தேவைப்படுது. உலக சினிமா போட போகும்போது அவங்க அதை கையில எடுத்துக்கிறாங்க. குழந்தைகளை பார்க்க விட்டு அவங்க ஒரு டைப்பா அதை புரிஞ்சுப்பாங்கல்ல, அதை ஃப்ரீயா விட்டு அந்த உரையாடலை நடத்தாம இவங்களா ஒரு கருத்து திணிப்பெல்லாம் பண்ணுவாங்க. அதனால இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்ட்டு அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே அதுல இருக்கு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் எந்த விதமான தவறையும் இழைத்ததா நான் நினைக்கல. அவருக்கு ஏராளமான ஒரு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான திட்டங்கள் மிக குறைந்த நிதி உதவியோடு பொருளாதார சிக்கல்களுக்கு மத்தியில் நிறைவேற்றப்படுகிறது. ஒன்றிய அரசு பள்ளிக்கல்வித்துறையை குறிவைத்து நடத்தக்கூடிய தாக்குதல் ஒன்று, RSS நடத்தக்கூடிய தாக்குதல் ஒன்று, நிதி கொடுக்க வேண்டிய ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய தாக்குதல் ஒன்று, இங்கிருக்கக்கூடிய BJP நடத்தக்கூடிய தாக்குதல் ஒன்று, இது போக நம்முடைய முற்போக்கு எழுத்தாளர்கள் நடத்தக்கூடிய தாக்குதல்,
முக்கியமான நபர் மறந்துட்டீங்க, கவர்னர்.
கவர்னர் ஆளுநர் நடத்தக்கூடிய தாக்குதல். இப்படி ஆளுநர் ஒரு பக்கம் அட்டாக் பண்றாரு, பிஜேபி ஒரு பக்கம் அட்டாக் பண்ணுது, அதிமுக ஒரு பக்கம் அட்டாக் பண்ணுது, ஒன்றிய அரசு நிதி கொடுக்க மறக்குது, RSS attack, இப்படி பல முனை தாக்குதலுக்கு பள்ளி கல்வித்துறை ஆளாக்கி இருக்கு. இது மாதிரி ஒரு ஆபத்தான சூழல்ல நாமளும் அதோட சேர்ந்து ரெண்டு கல்லை எடுத்து வீசாம, இது நம்மளோட கட்டமைப்பு, இந்த கட்டமைப்பு நம்மளோட குழந்தைகளுக்கானது, இந்த கட்டமைப்பை காப்பாற்றியாக வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கும் இருக்கு. தமிழ்நாட்டில் பிறந்த ஒவ்வொரு குடிமகனுக்கும் வந்து அந்த பொறுப்பு இருக்கு. காரணம், நமது முன்னோர்கள் இந்த கல்வி அமைப்பை உருவாக்குவதற்கு பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இது கிடைக்கிறதுக்கு நம்ம படாத பாடுபட்டிருக்கோம். அந்த சென்ஸோட நம்ம இருந்தாலே போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து மிக முக்கியமான பல தகவல்களை முன்வைத்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.